சொட்டு சொட்டு சொ என்ன வெண்மையோ என்ன வெண்மையோ இவர் சட்ட என் சட்டை ஓனர்ட்ட கேளு இந்த ஆம்பளைய பாரு போலே நாமெல்லாம் அதன் மேலே என் அம்பி கையில வயர் போய் கொடுவே துணிப்பை பணம் வந்தா போதுமே

அம்மா, அம்மா. என்னங்க? பொரியல் எல்லாம் பண்ணி எங்க கொஞ்சம் தான் ரைஸ் இருந்துச்சு இப்பதான் போட்டேன் சாதம் வெந்துக்கிட்டு இருக்குமே அப்படியா சாதமாவே குடுத்துருங்க எங்களுக்கு வேலை மிச்சம் அவ்வளவும் போட்டுருங்க மகராஜி நல்லா இன்னும் நாலு வீடு போகணும் என்னங்க என்னங்க என்னப்பா வீட்டுல அடுப்பு பத்த வச்சிருப்பியே கூட்டு பொரியல் ரசம் எல்லாம் வச்சிருப்பியே உப்பு புள்ளி மிளகா இருந்திருக்காதே இந்தா

அவனுக்கு நேத்திக்கு ஒரு பேச்சு இன்னைக்கு ஒரு பேச்சுன்னு கிடையாதுங்க என்னைக்கு ஒரே பேச்சு தான் நாளைக்கு குடுத்துருவான் என்னயா என்ன ட்ரீ டேம்ல பேரேன் ஏப்பா ஏ அனாவசியமா பேசிக்கிட்டு மாசம் மாசம் ஆனா ஒழுங்கா வாடகை குடுத்துற வேண்டியதானே அப்படி சொல்லுங்க பெரிய பெரிய மனுஷனாயாவேன் இவன் தான் பெரிய மனுஷனா இதன் பிரிய மனுஷனா க்ளாஸ் ஆஃப் தியேட்டர்ல ப்ளாக் டிக்கெட் இருக்கிறவன் தானே அவனால ஆறு மாசம் வாடகை தான் குடுக்கல நீ அட்வான்ஸே குடுக்கலையாய்யா உன்ன நான் அப்புறமா கவனிஞ்சுக்கிறேன் நாளை காலையில் ஒழுங்கா வாடகை வரல பெட்டி படிக்கலாம் தூக்கி வெளியில போட்டுட்டு வீட்டை போட்டிட்டு போயிட்டே இருப்பேன் சொல்லிட்டேன் யோ ரொம்ப மிரட்டாதையா குடியிருப்பவங்களுக்கு வீடு சொந்த சட்டம் வர போது தெரியுமா ஏன்டா சொல்ல மாட்டீங்க குடியிருக்கிறவனுக்கு வீடு சொந்தம் சாப்பிடவனுக்கு ஹோட்டல் சொந்தம் படம் பாக்குறவனுக்கு தியேட்டர் சொந்தம் இன்னும் கொஞ்சம் நடக்கிறவனுக்கு தான் ரோடே சொந்தம் என்னடா வீடு இது அறையும் குறையுமா ஒழுங்கா கட்டி இருந்தாங்க முடிச்சிருப்பாங்க பாதி கட்டிட்டு இருக்கும் போதே பேயிருக்கு வதந்தி கிடைப்பி விட்டாங்க துணியை காணும் எஸ்கேப் அதுக்கப்புறம் ஆகி போச்சு

விஸ்வர்கள்ா கோிலிருந்து பாடக என்னடா வந்துகிட்டே இருக்கா எப்போ கச்சேரி முடிஞ்சபடுறா ஏன்டா டென்ஷன் ஆகிறேன் மணிக்கு கச்சேரி முத மணிக்குலாம் அடிச்சு இந்த நீதி உலக நாணய அன்பு பாசம் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு ஒழுக்கம் சொன்ன ரெண்டே ரெண்டு பேர் இன்னொன்னு கோவிந்த் ஆமா உன்ன பத்தி நீதான் தான் சொல்லிக்கணும் இன்னைக்கு நாட்டுக்கே தெரிய போகுது வேஸ்ட் பண்ணாத சீக்கிரமா புறப்படு அடுத்த அஞ்சாவது நிமிஷத்துல நாம ரெண்டு பேரும் பஸ் ஸ்டாண்ட்ல நின்னாகணும் அந்த பொம்பளைய பாக்க

இந்த பஸ்ல ஒரு பொண்ணு வரணும் பேர் சந்தியா பெரிய பாடகி வயசு ஒரு பத்தொன்பது இருக்கும் அந்த பொண்ணு இந்த பஸ்ல வந்துதா சார் யோ கண்டக்டர்னா பேசஞ்சர் கிட்ட டிக்கெட் வாங்கியாச்சா இல்லையான்னு கேட்க முடியும் பேர் என்ன வயசு என்ன பாட தெரியுமான ஜாதகமா கேட்க முடியும் எவன்டா அவன் சுத்த மாங்க மடையனா இருப்பான் போல இருக்க இதை எங்கேயும் கேட்ட மாதிரி இருக்கே இனிமே கேட்டுகிட்டே இருப்ப வந்த வேலையை கவனி போட்டா வராங்களே சந்தியா தனியெல்லாம் வருவா நீங்க பாடகி சந்தியா தானே இல்லப்பா நான் இப்ப பாருப்பா நீங்களா நிறுத்திட்டீங்களா இல்ல நிறுத்த வச்சிட்டாங்களா எங்க போய் தொலைஞ்சா இந்த சந்தியா சந்தியா

ஒரு சித்ராவும் வாணிஜியாரும் சேர்ந்த தெளிவு மொத்தத்துல அவங்க ஒரு சகலகலா சங்கீத குயில்ரா நீ வேணா பாரு மேடையில அவங்க வாய்ஸ கேட்ட அப்படியே சின்ன பின்ன மாயிடுவா ஐயோ நான் சொல்றத கேளுங்க நாங்க கேட்க கூடாது உன் வாய்ஸ கேக்குறதுக்கு அங்க ஜனங்க காத்துக்கிட்டு இருக்காங்க கிளம்பு பார்க்கலாம் வாங்க போலாம் வாங்க என்னங்க நின்றுட்டு இருக்கீங்க எம்எல்ஏ உங்களுக்கு நம்பிக்கை பாடுறதுக்கு இப்ப கச்சேரி எப்படி களகட்ட போகுது பாரு பாபா பாபா பாருது பாபா அது வேற ஒண்ணும் இல்ல தாய் பாபா அது வேற ஒண்ணும் இல்ல இவ்வளவு நேரம் செல்வி சத்தியாவின் இசை தேர்ச்சி கல்ல கிழமை கம்நாட்டி உங்கள் காதுகளை வந்து அடைந்திருக்கும் இப்போது நம் கோவை குயில் அழகிய தமிழில் அபுதம் வழங்குவார்கள் இல்ல என்னமா இது உன்னை பாட்டு பாட சொன்னா ஏதோ இங்கிலீஷ்ல கண்ணா பின்னா உலரியே நான் ஏதோ எஸ்எஸ்எல்சி படிச்ச கிராஜுவேட்டிங்கிறதுனால எனக்கு மட்டும் புரிஞ்சுது மத்த உங்களுக்கு புரிய வேணா தமிழ்ல பாடு இப்போது தமிழில் பாடுவார்கள் நிலா நிலா ஓடி வா நில்லாமல் ஓடி வா மலை மீது ஏறி வா மல்லி பூ கொண்டு வா நிலா நிலா ஓடி வா நில்லாமல் ஓடி வா மலை மீது ஏறி வா மல்லிகை பூ கொண்டு வா ஐயோ நல்ல காமெடி சென்னை விஸ்வநாதன் இசை ஒரு காரம் மாப் போகிறது நீ என்னடா முளங்கறது

எனக்கு தெரிஞ்ச பாட்டு தானே நான் பாட முடியும் உனக்கு தெரிஞ்ச பாட்டா பாடகிட்டு வருது உடம்புக்கு முடியலையா அதான் வர முடியலையா

அப்புறம் என்னடா சொன்ன கலா சங்கீத குயிலா இதெல்லாம் சனி என்ன என் கண்ணு இடத்துல மனித பண்ண இந்த சனிய கினியனு திட்டாத அப்புறம் எனக்கு என்னடி பண்ணுவா

புருஷம் பொண்டாட்டிக்குள்ள ஆயிரம் இருக்கும் நமக்கே அதெல்லாம் யாருக்கு காது குத்துற இருவத்தஞ்சு வருஷமா இந்த கந்தசாமி கான்ஸ்டபிளாவே இருக்கான்னா எப்படி ப்ரெய்ன் புருஷம் பொண்டாட்டின்னா இந்த பொண்ணு கழுத்துல தாலி இருக்கான்னா கழுத்துல தாலி இல்லாட்டி என்ன கையில மோதிரம் இருக்கே யூ மீன் எஸ் இவங்க மோதிரம் மாத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்க இவங்க என்ன மோதிரம் இல்லையே இருக்கே எங்க அடல் கடையில அட பாவி அதான் சாரி உங்களுக்குள்ள பிரச்சனையே

எங்களுக்கு கமிஷனர் நல்லா தெரியும் அப்ப அவர்கிட்ட போலாமா எதுக்கு அவரை போய் டிஸ்டர்ப் பண்ணிட்டு நம்ம வீட்டுக்கே போலாம் நீ அம்மா நிக்கிற நீ வா என் பெட்டி அங்க இருக்கு சீக்கிரம் எடுத்து வந்து தோல சும்மா ஜாலி கிங் ஐயோ அவ்வே அது மாதிரி ஆக்கிட்டானே குட் மார்னிங் சார்

சார் அது வந்துங்க அண்ணன்னா கூட பிறந்த அண்ணன் இல்லைங்க நான் வந்து அந்த பொண்ணோட பெரிய பெரியமாவோட சின்ன சித்தப்பா பையன் அந்த பொண்ணு என்னோட சின்ன சித்தப்பாவோட பெரிய பெரிய இப்ப புரிஞ்சது எனக்கு புரியலையே பரவாயில்ல இது புரிஞ்சனாலே உங்க ப்ரொமோஷன் இருக்கு வெரி குட் வெரி பேட் சொல்லிட்டு போங்கடா எப்படி தப்பிக்கலாம் ஏய் ரொம்ப பனி இல்ல என்னது ஐ

சின்ன சித்தப்பாடோ பெரிய பெரிய மாடோ பைய அந்த பொண்ணு எனக்கு பெரிய பெரிய மாடோ சின்ன சித்தப்பாடோ போங்க கரெக்ட்டா உனக்கு நிச்சயம் ப்ரோமோஷன் வெரி கேய்டா நான் அப்போவே சொல்லலாம் வாங்க.